மனமே, கண்ணீர் உன் கண்களுக்கு சொந்தமானது, வலிகள் உன் இதயத்திற்கு சொந்தமானது. இவை இரண்டுமே உன் வாழ்க்கைக்கு சொந்தமானது. மனமே, கவலைகள் எதற்கு? அதற்கு பல காரணங்கள் உனக்கு. நீ தனிமையில் இருக்கும் வரை உன் கண்களும் இதயமும் அமைதியாகும். ஏனென்றால் அங்கு உன்னை காயப்படுத்த யாருமில்லை. நீ ஏதோ ஒரு உறவை தேடும்போதுதான் உன் இதயம் வாடுகிறது. இதயமே, உன்னை குத்தும் நினைவுகள் உன்னை சுத்தி உள்ளது. மனிதா, உன் இதயத்தை பார்த்துக்கொள். மகிழ்ச்சியை மட்டும் உன் இதயத்தில் கோர்த்துக்கொள்.